ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய nayanmar சண்டேஸ்வரர் நாயனார். இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். திருசேய்ஞானூர் அப்படின்ற ஊரில் இவர் பிறந்திருக்கிறாரு. இவர் எச்சத்தன் பவித்ரை தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். இவர் விசார சர்ம என்ற இயற்பெயர் கொண்டவர். இவர் 7 வயதிலேயே உபநயம் பெற்று சிவபெருமானை முழு முத கடவுளாக ஏற்றுக்கொண்டவர். தெருக்களில் விளையாடி கொண்டிருந்த சிறுவனாக இருக்கும் பொழுது சண்டேஸ்வரர் அங்கே மாடு மேய்க்கும் ஒருத்தர் ஒரு மாட்டை கொம்பால் அடித்ததுனால இதை பார்த்து கோபம் கண்ட விசார சர்மர் தடுத்து நிறுத்தி அந்த பசுக்களை அவரே மேய்க்க ஆரம்பித்தாராம். பசுக்களை அன்போடவும் பரிவோடவும் இவர் பார்த்து மேய்க்கிறதுனால பசுக்கள் அதிக பால் இவருக்கு தருமா. அந்த பாலை மணலிலான ஆன ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வாராம் இவர். அதனால் பசுக்கள்கிட்ட பால் குறைஞ்சி அந்த பசுக்களோட சொந்தக்காரர்கள் விசார சர்மன் செய்யும் செயல் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு அவருடைய தந்தை கிட்ட புகார் செஞ்சாங்களாம். தந்தையார் எச்சத்தன் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய மகனை கண்டிக்க சென்றாராம். விசார சர்மன் மணலில் லிங்கம் செய்து அதற்கு பூக்களை சூடி பாலால் அபிஷேகம் செய்து கொண்டிருந்ததை கண்ட எச்சத்தன் விசார சர்மனை அழைத்து பலனில்லாமல் போக கோபத்தால் அபிஷேக பாற்குடத்தை எட்டி உதைச்சாராம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வைத்திருந்த பொருளை எட்டி உதைத்ததனால சிவ நிந்தனை செஞ்ச விசார சர்மன் தாங்கிக் கொள்ள முடியாம எனவே கையில் கிடைத்த ஒரு பொருளை எடுத்து தந்தையார் காலை நோக்கி வீசினாராம். அந்த பொருள் கத்தியாக மாறி எச்சத்தனின் கால்களை வெட்டியதாம். அதனை கண்டுகொள்ளாம விசார சர்மன் சிவபூஜையை செய்ய தொடங்கினாராம். அவர் செயலால் சிவபெருமான் உமையோடு தோன்றினாராம். விசார சர்ம அவர்களை வணங்கி விசார சர்மரை தன்னுடைய கணங்களின் தலைவராக்கினாராம். அத்துடன் சண்டீசன் என்னும் பதவியையும் சிவபெருமான் கொடுத்தாராம். ஆடைக்கும் பூசை பொருட்களுக்கும் உரியவராக நியமித்தாராம். தம்முடன் அமுதும் பரிவட்டமும் மற்றும் மாலையே உனக்கே ஆக என்று அவர் தன் சூடியிருந்த கொன்றை மலரை விசார சர்மனுக்கு சூட்டினாராம் சிவபெருமான். எச்சத்தன் உயிர் பெற்று சிவபெருமானை அடைந்தாராம். விசார சர்மன் எனும் அழைக்கக்கூடிய சண்டேஸ்வரர் அப்படின்னா நிறைய சிவாலயங்களில் சண்டிகேஸ்வரர் அப்படின்னு ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்கும். அதில் தான் இவர் இருப்பார். அந்த சண்டிகேஸ்வரரை நம்ம சிவபெருமானை வணங்கிட்டு அவர்கிட்ட வந்து சில பேர் கைத்தட்டி சொடக்கு போட்டு அவரை கூப்பிட்டு வணங்குவாங்களாம். அப்படி கும்பிடாம அவர் சிவபெருமானுடைய பொருளுக்கு உரியவராகவும் காவல்காரராகவும் இருக்கிறதுனால சிவனோட அருளை தவிர வேற எதுவுமே நாங்கள் கொண்டு போகல அப்படின்னு தங்களோட கைகளை தொடச்சி அவர் முன்னாடி காட்டணுமா. இந்த விசார சர்மன் அப்படின்றவர் தான் இங்கே எல்லா சிவாலயங்களிலையும் சண்டிகேஸ்வரராக அமர்ந்திருக்காரு. 63 நாயன்மார்களில் இவரும் இடம்பெற்றிருக்காரு. சிவ பூஜைக்காக வச்சிருந்த பொருளை தன் காலால் உதைச்சாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தன்னோட அப்பான்னு கூட பாராமல் கைகளில் என்ன கிடைக்குதோ எடுத்து காலை வெட்டி சிவ நிந்தனை செஞ்சவருக்கு யாராக இருந்தாலும் தண்டனைக்குரியவங்க அப்படின்னு நமக்கெல்லாம் சொன்னவர் தான் இந்த சண்டிகேஸ்வரர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.